கேரள மாநிலம் வயநாடு மேப்பாடி அருகே முண்டக்கை, சூரல்மலை, புஞ்சிரிமட்டம், படவெட்டி உள்ளிட்ட பகுதிகள் நிலச்சரிவில் சிக்கி பாதிப்புகளுக்கு உள்ளானது. இதில் நான்காவது நாளாக ராணுவம், விமானப்படை, கடற்படை, தேசிய பேரிடர் மீட்புக் குழு, கேரளா மற்றும் தமிழக தீயணைப்பு வீரர்கள், போலீசார், வனத்துறை மற்றும் உள்ளூர் தன்னார்வலர்கள் இணைந்து மண்ணில் புதைந்த மனிதர்களின் உடல்களை தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் ராணுவ மீட்புக் குழுவினர் தலைமையில் ஆறு குழுக்கள் பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு குழுவிலும் 30 பேர் வீதம் ஆறு இடங்களில் தேடுதல் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மண் சரிவில் சிக்கி நிலைகுலைந்த குடியிருப்புகள் மற்றும் இடிந்த நிலையில் காணப்படும் குடியிருப்புகள், ஆறு மற்றும் பாறை இடுக்குகள் உள்ளிட்ட பகுதிகளில் 50க்கும் மேற்பட்ட கனரக பொக்லைன் இயந்திரங்கள் மூலம் மண் தோண்டப்பட்டு மனித சடலங்கள் அல்லது கால்நடைகள் புதைந்துள்ளதா என தேடி வருகின்றனர்.
நாங்கள் இப்போ சூரல்மலை நீர்க்காப்புன்னு அந்த இடத்துல இருக்குங்க. இந்த உருள்பொட்டல் வந்ததுனால எங்கள் ஊர் தண்ணியெல்லாம் வந்து எங்கள் ஊரெல்லாம் போயிடுச்சு. அதனால இப்போ கையில் கிடச்சதெல்லாம் எடுத்து நாங்கள் இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு போய்கிட்டே இருக்கோம்.
ஒரு சில வீடுகளில் உள்பகுதியில் மாணவர்கள் பயன்படுத்திய புத்தகங்கள் மற்றும் குடும்பத்தினர் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள், லேப்டாப்கள், பாத்திரங்கள் உள்ளிட்டவை கேட்பாரற்று கிடக்கிறது. ராணுவத்தினர் அமைத்த பாலம் வழியாக மீட்புக் குழுவினரின் வாகனங்கள் மட்டுமே செல்ல அனுமதிக்கப்பட்டது. ஆட்கள் ஆற்றை கடக்க தனியாக சிறு பாலம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. ஆற்றை ஒட்டிய தோட்டங்களிலும் தேடுதல் பணி நடக்கிறது. பேரிடர் ஏற்பட்ட பகுதியை ஒட்டி நல்ல நிலையில் உள்ள வீடுகளில் இருந்து துணிகள் மற்றும் ஆவணங்களை எடுத்துக்கொண்டு நிவாரண முகாம்களுக்கு மக்கள் சென்றனர். நிலச்சரிவு ஏற்பட்ட இடத்திலிருந்து ராட்சத பாறைகளையும் மரங்களையும் சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் அடித்துக் கொண்டு வந்ததுடன் காட்டாற்று வெள்ளம் வீடுகளை உடைத்து சுவடே தெரியாமல் உருக்குலைந்து காணப்படுகிறது. ஆட்டோ, கார் போன்றவை அப்பளம் போல் நொறுங்கி கிடக்கிறது. சுமார் 40 அடி உயரத்திற்கு பாய்ந்த சேற்றுடன் கூடிய வெள்ளம் 3 மணி நேரத்தில் கிராமங்களையே சூறையாடி அழித்துள்ளது.
இங்கே வந்து நாங்கள் 10-50 வருஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். 50 வருஷத்துக்கு மேலே வாழ்ந்துட்டு இருக்கோம். இது வந்துட்டு இப்போ 4 நாளாக இது ஸ்டார்டிங் ஆகிறதுக்குள்ள ஒரு 1.5 மாசமாக சரியான மழை. அதில் 2-3 நாள் சரியான கனத்த மழை. அப்போ என்னன்னா திடீர்னு ஃபஸ்ட்டு ஒரு சவுண்டு கேட்டுச்சு எங்களுக்கு. ஃபஸ்ட்டு ஒரு சவுண்டு கேட்டோம். கொஞ்சம் கீழே உள்ளவங்களாம் கூப்பிட்டு கேட்டாங்க, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்குதா, இங்கே இப்படி தண்ணி கொஞ்சம் வீட்டிலெல்லாம் ஏறி இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் சொன்னோம், இந்த இடிஞ்சதுக்கும் கொஞ்சம் ஒரு 10, 20, 30 வீடு தான் மேலே இருக்குது. இப்போ நாங்கள் இங்கெல்லாம் பிரச்சனை ஒன்றுமே இல்லை, அங்கே எதுவும் பிரச்சனை ஆகிறதுக்கு இப்படி தண்ணியெல்லாம் வந்திருக்குது, நாங்கள் கொஞ்சம் பேரை காப்பாற்றிருக்கோம், பார்த்துருங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு 2 மணி 2:30க்கு ஒரு பெரிய சவுண்டு கேட்டுச்சு. அந்த சவுண்டு வரும்போது எங்கள் வீடெல்லாம் அப்படியே ஆடிக்கிட்டு இருந்துச்சு, இந்த பக்கத்தில் வர மாதிரி. அப்புறம் எல்லாரையும் கூப்பிட்டு அங்கிட்டும் போக முடியல எங்களுக்கு, இங்கிட்டும் வர முடியல. அங்கிட்டன்னா ஒரு 5-8 ஆனைங்க வந்து சேஃப்டிக்காக கீழே இறங்கி நின்றுருக்கு, கரண்டும் இல்லை. அப்புறம் காலையில் வரைக்கும் அங்கேயே தங்கினோம். எல்லாரும் ஒவ்வொருத்தராக காட்டுலேயே ஒரு 5-8 பேர் காட்டில் மரத்துக்கடியில் எல்லாம் அந்த மழையை நனைஞ்சிக்கிட்டு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு இந்த காலையில் தான் வந்து ஃபாரஸ்ட்காரங்க வந்து எங்களை வந்து வேறு வழியில் வந்து கீழே இறக்கி சூரல்மலை சர்ச்சில் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ கேம்பில் போயிருக்காங்க. இதில் என்னன்னா, இது வந்து மெயினான ரோடு எங்களுக்கு. ஸ்கூல் பின்னாடி சூரல்மலை ஸ்கூலுன்னா மெயினான ரோடு. எந்த இதுக்குமே இதுதான் எங்களுக்கு ரோடும், இதுதான் எங்களுக்கு ஊரும். அதில் என்னென்ன முக்கியமான ரொம்ப ஃப்ரெண்ட்ஸுங்க, ரொம்ப தெரிஞ்சவங்க, ரொம்ப ஆளுங்க போயிருக்காங்க. இன்னும் அவங்க போடி கிடைக்க வேண்டியிருக்கு, இன்னும் கிடைக்கவும் இல்லை. இப்போ எப்படியாவது இந்த போடி எப்படியாச்சும் கிடைச்சா தான் போனவங்களுக்கு ஏதாச்சும் செய்ய முடியும். அவங்களுக்கு ஏதாச்சும் மனசுக்கு ஒரு இது இருக்கும். போய் ரொம்ப சங்கடமாக தான் இருக்குது. ஏன்னா ஒன்றுமே சொல்ல முடியாது. நாங்கள் கனவுல கூட பார்க்காத நிலைமையில எப்படி இருக்கோம், தனியாயிட்டோம். அதோட முண்டக்கையில் நிறைய பேர் போயிருக்காங்க. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் சேஃப்டியாக இருந்திருக்காங்க. இந்த மாதிரி பெட்டன் திடீர்னு வரும்னு எங்களுக்கு தெரியாது, யாருமே எதிர்பார்க்கவும் இல்லை. ரொம்ப வேதனையாக தான் இருக்குது. இப்போ என்ன சொல்கிறதுன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியலை. எங்களுக்கு வீடு இருக்க வீடு இடம் ஒன்றுமே இல்லை. அதுக்கு பிற்பாடு இந்த போனவங்களை எப்படியாச்சும் அந்த பாடி எப்படியாச்சும் திரும்பி கிடைக்கணும்னு தான் எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கோம். அதப்போ எங்களுக்கு உள்ள நிலைமை. இந்த நிலைமையில இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, சொல்லவும் முடியாது.
தொடர்ந்து பாதி நிலையில் இடிந்த வீடுகளை முழுமையாக இடித்து தேடும் பணியும் துரிதமாக நடக்கிறது. பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேற்று மாலை காங்கிரஸ் எம்பி ராகுல் நேரில் ஆய்வு செய்து மீட்பு பணிகள் குறித்து கேட்டறிந்தார். குடும்பத்தில் இருந்தவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என அனைவரையும் இழந்த சோகத்தில் உயிர் தப்பியவர்கள் செய்வதறியாது திகைத்து காணப்படுகின்றனர்.